P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் Vijayakanth அவர்களை பற்றி அற்புதமான பல விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். கேப்டன் Vijayakanth அவர்களை பற்றி இயக்குனர் பவித்திரன் அவர்கள் கேப்டனை பற்றி அற்புதமாக கூறியுள்ளார். கேப்டன் Vijayakanth அவர்கள் Vijayakanth அவர் கூட ஒரு படம் பண்ணாலும் அந்த படம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு, பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த ஒரு திரைப்படம் தான் திருமூர்த்தி. இந்த திருமூர்த்தி திரைப்படம் தான் நான் இயக்குனேன். அந்த திரைப்படத்திற்கு ஒரு பார்ட் சீன்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரிசாவுக்கு போயிருந்தோம். ஒரிசாவுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த இடத்துல போய் ஒரு ட்ராலியை வச்சு உள்ளே கொண்டு போகணும். அந்த ட்ராலியை பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெயிட்டு, அந்த கோயிலுக்குள்ளே உள்ளே போகக்கூடாதும்பாங்க. அப்போ என்ன பண்ணாருன்னா கேப்டன் சார் அதுக்கு ஒரு பெயிண்டெலாம் அடித்து வெள்ளி மாதிரி எடுத்துகிட்டு அதை உள்ளே எடுத்துகிட்டு போய் அந்த பாட்டெலாம் பண்ணியிருப்போம். திருமூர்த்தியில் அந்த பாட்டு ஒரு பெரிய கோயில் ஒரிசாவில் எடுத்த ஒரு விஷயம் தான். அந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா தில்லுமுள்ளு பண்ணிலாம் எடுத்தோம். என்னங்க இப்படிலாம் பண்ணுறோன்னு சொல்லி பண்ணார். இன்னொரு சீன் என்னென்னா ஃபைட் சீனு சென்னையில் தான் அந்த பக்கத்தில் எடுத்திருந்தோம். ஃபைட் சீன் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கை ஒவ்வொரு கையும் அந்த காலும் பார்த்தீங்கன்னா அப்படி ஃபைட் பண்ணுவார். மற்ற எந்த ஒரு நடிகரையும் டூப்பு யாரையும் போட சொல்ல மாட்டார். அவரே க்ளோஸ் மாட்டிக்கிட்டு கரெக்டாக அந்த ஃபைட் பண்ணுற சீனாக இருக்கட்டும், அந்த கையை உசத்தி அவர் கையெல்லாம் பார்த்தீங்கன்னா கரடு முரடாக இருக்கும். இயக்குனர் பைத்தியன் சொல்கிறார் பாருங்கள், கரடு முரடாக இருக்கும் Vijayakanth அவரோட கை. அப்படி ஒரு ஃபோல்டாக ஒரு கம்பீரமான ஒரு மனிதன் தான் கேப்டன் Vijayakanth. அவர் கூட நமக்கு அந்த ஒரு படம் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன், நூறு நாள் ஓடி இருக்கு, மிகப்பெரிய ஒரு ஹிட்டும் கொடுத்தது. பாட்டெல்லாம் அப்படி ஒரு ஹிட்டு. அவர் செய்த தர்மத்தெல்லாம் அந்த படத்தில் நாங்கள் காமிச்சிருப்போம் நிறைய விஷயத்த. இன்னொரு விஷயம் என்னென்னா ஒரு ஃபைட் சீனு. அந்த ஃபைட் சீன்லாம் பார்த்தீங்கன்னா அவராக சோலோவாக பார்த்தீங்கன்னா க்ளோஸ் மாட்டிக்கிட்டு அந்த ஃபைட் சீனு அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், பயங்கரமாக பண்ணியிருப்பார். அந்த கையை தூக்கிட்டு அப்படியே சுழட்டி அடிக்கிறது அந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா மாசாக பண்ணியிருப்பார். அப்படியெல்லாம் அவரை பார்த்துட்டு இப்போ லாஸ்ட்டாக அந்த இதுக்கு செயற்குழு கூட்டத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த கை அப்படியே ஒரு தூக்குறாரு, தூக்க முடியாமல் அப்படி கையை அப்படி சுழட்டி காட்டுறாரு. டிவியில் காட்டும் போது அதை பார்க்கும்போது அப்படியே கண்ணெல்லாம் கலங்குது. எதுக்கு சொல்கிறோம்னா அவ்வளோ ஃபோல்டாக அவரை இதாக தைரியமாக இருந்த ஒரு மனிதனுக்கு கடைசியில் எந்த ஒரு நிலைமையா அப்படி இருந்த ஒரு மனிதன் Vijayakanth சார். அவரை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சாப்பாடும் சரி, கையெல்லாம் அவ்வளோ ஃபோல்டு, இரும்பு மனிதனாக இருந்த அந்த மனிதனுக்கு கை காலு கூட தூக்க முடியல. மக்களுக்கு இது பண்ணதுக்கு அந்த ஒரு கட்டை விரலை தூக்கிட்டு ஒசத்தி காட்டுறாரு. அந்த அளவுக்கு மாறிட்டாருங்கிற போது ஏதோ கடவுளின் செயல் என்னன்னு தெரியல, அவருக்கு இப்படி ஒரு நிலைமையான்னு சொல்லி மிக வருத்தப்பட்டார் பவித்திரன் அவர்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா அவரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் பண்ணுங்கள், கட்டாயமாக தட்ட மாட்டார், சொல்கிறத கரெக்டாக பண்ணுவார். இங்கே ஷூட் போனோம் ஒரிசா, கேரளா அந்த மாதிரி நிறைய இடத்துக்குலாம் போனோம், ஷூட் பண்ணோம். சென்னையிலே ஃபைட்ஸ்லாம் எடுக்கும் போதெல்லாம் நல்லா ஒத்துழைப்பு கொடுப்பாரு. அப்படி ஒரு நல்ல ஒரு மாமனிதன் தான் கேப்டன் Vijayakanth என்று இயக்குனர் பவித்திரன் அவர்கள் கேப்டன் Vijayakanth அவர்களை பற்றி அற்புதமாக கூறியுள்ளார். கேப்டன் Vijayakanth அவர்களை பற்றி தெரிந்து கொள்ள நாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே.